கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கடந்த நாட்களிலிருந்து நாம பேதுருடைய வாழ்க்கை சரித்திரத்தை வேதாகமத்திலிருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு கூட அவரு பேதுரு செய்த ஊழியங்கள், அவருடைய குணலட்சணங்கள், அவருடைய கிரியைகள், அவருடைய பணிகள் எல்லாவற்றையும் குறித்து தியானித்து வருகிறோம். அல்லேலூயா.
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 போன வாரம் வசனத்தை கேட்டவர்கள் அநேகர் விசுவாசித்தார்கள். அவர்கள் தொகை ஏறக்குறைய ஐயாயிரமாய் இருந்தது. இதுக்கு முந்தைய வசனத்துல அவர்களை பிடித்து சாயங்காலமாய் இருந்தபடினால் மறுநாள் வரைக்கும் காவலில் வைத்தார்கள். மறுநாள் வரைக்கும் காவல வச்சிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு அடுத்த வசனம், வசனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் ஐயாயிரம் பேராயிருந்தார்கள்.
ஐயாயிரம்.
அல்லேலூயா.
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 கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது தொடர்ந்து நாம நான்காம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். பிரதான ஆசாரியனாகிய அன்னாவும் காய்பாவும் யோவானும் அலெக்சந்தரும் பிரதான ஆசாரியர் குடும்பத்தார் யாவரும் எருசலேமிலே கூட்டம் கூடி அவர்களை நடுவே நிறுத்தி, நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது பேதுரு பரிசுத்தாவியினாலே நிறைந்து அவர்களை நோக்கி, ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பர்களே, பிணியாளியாயிருந்த இந்த மனுஷனுக்கு செய்யப்பட்ட உபகாரத்தை குறித்து எதினாலே இவன் ஆரோக்கியமானான் என்று நீங்கள் இன்று எங்களிடத்தில் விசாரித்து கேட்டால், உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாயிருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான் என்று உங்கள் எல்லாருக்கும் இஸ்ரவேல் ஜனம் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவுது. வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ சாயங்காலம் சிறையில் இருக்கிறார்கள். அடுத்த நாள் காலையில பிரதான ஆசாரியன் அன்னாவும் காய்பாவும் யோவானும் அலெக்சந்தரும் பிரதான ஆசாரியருடைய குடும்பங்கள் யாவரும் எருசலேமிலே கூட்டம் கூடுகிறார்கள். கூடி காவலில் வைக்கப்பட்ட பேதுரு உட்பட்ட எல்லா அப்போஸ்தலர்களை அழைத்துக் கொண்டு வருகிறார்கள். அழைத்து நிறுத்தி அவர்கள் கேட்கிற ஒரு கேள்வி, நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அல்லேலூயா.
எந்த வல்லமையினாலே இதை செய்கிறீர்கள், எந்த நாமத்தினாலே இதை செய்கிறீர்கள் என்று சொல்லி அங்கு கூடின பிரதான ஆசாரியர் அன்னா காய்பா மற்ற யாவரும் கூட அந்த கேள்வி எழுப்பினார்கள். ஏன்னா அவங்க வாயிலிருந்து அந்த வார்த்தையை எடுக்க வேண்டும் என்று சொல்லி கன்ஃபார்ம் பண்ண வேண்டும், அவர்கள் எதை குறித்து பேசுகிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் திட்டம் தெளிவாக விசாரிப்பதற்காக அப்போஸ்தலர்களை வந்து நிறுத்தி விசாரித்தார்கள். எந்த வல்லமையினாலே இந்த அற்புதத்தை நிகழ்த்தினீர்கள், எந்த நாமத்தினாலே நிகழ்த்தினீர்கள்? ஒருவேளை பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலே இந்த அற்புதம் நடந்ததா, இல்ல வேறு வழியில் நடந்ததா? நீங்கள் எங்களை சார்ந்தவர்களா இல்லை எங்களை சாராதவர்களா என்பதை விசாரித்து அறியும்படியாக அப்படி கேள்வி எழுப்பினார்கள். அப்பொழுது பேதுரு பரிசுத்தாவிலே நிறைந்து அவர்களை நோக்கி, ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பர்களே, அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப பேதுரு பரிசுத்தாவிலே நிறைந்து, சரியான கேள்வி, அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் செய்த அற்புதத்துக்கும் அப்போஸ்தலர் வந்து நிறுத்தினதற்கும் அவர்கள் கேட்ட கேள்விக்கும் இவர்கள் பதில் கொடுப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் இது. அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப பரிசுத்தாவிலே நிறைந்து விட்டார். பேதுரு வந்து பரிசுத்தால் நிறைந்து கேட்கிறார், இஸ்ரவேலின் அதிகாரிகளே, மூப்பர்களே, பிணியாளியாய் இருந்த மனுஷனுக்கு செய்யப்பட்ட உபகாரத்தை குறித்து எதனாலே இவன் ஆரோக்கியமான நீங்கள் என்று எங்களிடத்தில் விசாரித்து கேட்டால், உபகாரம். பிணியாளியாய் இருந்தான், சப்பானியாய் இருந்தான், நடக்க முடியாதவனாய் இருந்தான், பிச்சை எடுக்கிறவனாய் இருந்தான். அவனை கர்த்தர் சுகப்படுத்தி நடக்க வைத்து அவனை மற்ற மனிதர்கள் போல காணப்பட கர்த்தர் உதவி செய்தார். அவனுக்கு நல்ல உபகாரத்தை செய்தார். அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேக உபகாரங்களை கர்த்தர் செய்து வருகிறார்.
Hallelujah.
அல்லேலூயா. அதுக்கு நாம சாட்சிகளாக இருக்கிறோம். இப்ப பேதுரு சொல்ல, இந்த உபகாரத்தை எதினாலே இவன் ஆரோக்கியமான என்று நீங்கள் இன்று எங்களுக்கு விசாரித்து கேட்டால், உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்ட நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த அற்புதம் நடந்தது. அல்லேலூயா. நீங்க சிலுவையில் அறைந்து கொலை செய்த தேவனால் உயிரோடு எழுப்பின இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அற்புதம் நடந்திருக்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ பரிசுத்தாவி வந்தவன் அவருக்கு தைரியம் வந்து விட்டது. தங்களை விசாரிக்கிற எதிராளிகளாகிய அந்த மனிதர்களை பார்த்து, நீங்கள் சிலுவையில் அறைந்து கொலை செய்த, அதே நேரத்தில் தேவனால் எழுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவன் சொஸ்தமாய் நிற்கிறான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரியாக அவர்களை குற்றப்படு, அதாவது குற்றப்படுத்த வேண்டும் என்பதல்ல, அவருடைய கிரியைகளை அவர்கள் வலியுறுத்தி, நீங்கள் செய்த காரியம் இயேசு கிறிஸ்துவுக்கு தேவனுடைய குமாரன் இயேசு செய்த காரியத்தை அவர்கள் வலியுறுத்தி, நீங்கள் தான் இப்படி செய்தீர்கள், அவருக்கு விரோதமாய் எழும்பி அவரை சிலுவையில் அறைந்து கொலை செய்தீர்கள், ஆனால் தேவனால் அவர் உயிரோடு எழுப்பப்பட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தான் இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த சொஸ்தமாய் நிற்பதற்கு காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து என்று ஆணித்தரமாக பேசினார்கள். அல்லேலூயா. வீடு கட்டவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானார். இயேசு கிறிஸ்து தேவையில்லை, தேவகுமாரன் தேவையில்லை என்று சொல்லி அது தேவனுக்கு விரோதமான கிரியை, யூதருக்கு விரோதமான கிரியை, ரோமருக்கு விரோதமான கிரியை என்று சொல்லி அவர் மேல் பழி சுமத்தி அவரை கொலை செய்த நீங்கள் ஆகாது என்று தள்ளின இயேசு கிறிஸ்து தான் மூளைக்கு தலைக்கல்லானார். அல்லேலூயா. மூளைக்கு தலைக்கல்னா ஒரு நல்ல வீடு கட்டும் போது மெயினா ஒரு கல் வைப்பார்கள். அல்லேலூயா. அந்த கல்லை மையமா வைத்து மற்ற கற்களை அடுக்குவார்கள்.
அல்லேலூயா.
அதான் மூளைக்கு தலைக்கல். அப்ப நீங்க ஆகாது என்று தள்ளின இயேசு கிறிஸ்துவையே ஏ பரலோக பிதா கிறிஸ்துவும் இரட்சகருமாய் மாற்றிவிட்டார் என்று சொன்னார்கள். அல்லேலூயா. அடுத்து இன்னொரு அருமையான ஒரு வசனம், அவரால் அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. அல்லேலூயா. அவரால் அன்றி வேற யாராலுமே ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழே பூமிக்கு மேலே மனுஷருக்குள்ளே இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்துவை வைத்துதான், இயேசு கிறிஸ்து தான் ஜனங்களுக்கு மெய்ப்பனாக, இரட்சகராக, வழியாக, ஜீவனாக இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவரை வச்சுதான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அவரா இல்லாம நமக்கு ரட்சிப்பே கிடையாது. அல்லேலூயா என்று ஆணித்தரமாய் பேசுகிறதை பார்க்கிறோம்.
அல்லேலூயா.
இந்த யூதருக்கு மாத்திரம் இந்த வசனம் இல்ல, உலகத்துல எல்லா ஜனங்களுக்கும் இயேசு கிறிஸ்து இல்லாம உங்களுக்கு ரட்சிப்பே இல்ல. நீங்க ரட்சிக்கப்படணும்னா இயேசு கிறிஸ்து வழியாக வர வேண்டும். அப்ப எத்தனையோ ரட்சிக்கப்படாத ஜனங்கள் இந்த உலகத்துல இன்னும் இருக்கிறாங்க. கிழக்கத்திய இதுல பத்து நாடுகளுக்கு மேல ரட்சிக்கப்படாமல் இருக்கிறது.
ஆபிரகாம் சந்ததியிலிருந்த இஸ்மவேல் கூட்டத்தாரும் ரட்சிக்கப்படலை. ஏன்னா அவங்க இயேசு கிறிஸ்துவை தங்களுக்கு சொந்த இரட்சகராக ஏற்று தேவனுடைய வார்த்தையாகவும் தேவகுமாரனாகவும் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று அவர்கள் நம்பாமல் மற்ற பழைய ஏற்பாடு வசனங்களை நம்பி அவர்கள் வாழ்கிறபடியினாலே அவர்களுக்கு ரட்சிப்பு இல்லை. அல்லேலூயா. அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு பரலோக பிதாவை மகிமைப்படுத்துகிற கூட்டம் தான் பரலோகத்துக்குரிய கூட்டம். மற்ற கூட்டம்லாம் ரட்சிக்கப்படாத பரலோகத்துக்குரிய கூட்டம் அல்ல. அவர்கள் நரகத்தை நோக்கி விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே அவரால் என்று பேர் ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பேதுரு யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசு கூட இருந்தது என்று தெரிந்து கொண்டார்கள். அல்லேலூயா. அப்போ சீசர்கள் பேதுரு உட்பட எல்லா சீசர்களும் நிக்கிறாங்க, அவங்க பேசுகிறாங்க. அதை பார்த்து வந்தவங்களுக்கு ஒரு ஆச்சரியம். அல்லேலூயா. விசாரிக்கிற அண்ணாவுக்கும் காய்பாவுக்கும் ஒரு ஆச்சரியம். மற்ற பிரதான மற்ற வந்த பரிசேயர் சதுசேயர் கூட்டத்தாருக்கு யூதர்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம். இவங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாதவங்க, பேதமை உள்ளவர்கள், பேதமை உள்ளவர்கள். அல்லேலூயா. ஒண்ணு படிப்பறிவு இல்லாதவங்க, அடுத்து பேதமை உள்ளவங்க. பேதைனா ஒண்ணுமே தெரியாது, இயேசுவை தவிர ஒண்ணும் தெரியாது. அல்லேலூயா. ஆண்டவரை மாத்திரம் தெரியும், ஆண்டவருடைய வசனம் மாத்திரம் தெரியும், சொல்ல வேண்டிய காரியம் மாத்திரம் தெரியும், வேற ஒண்ணும் தெரியாது. உலக ஞானத்தை குறித்து அவர்கள் பிரசங்கிக்கவில்லை, உலக காரியத்தை குறித்து அவர்கள் பிரசங்கிக்கவில்லை, வேற வெட்டி கதைகளை பேசி பொழுதுபோக்கவில்லை. உருப்படியான ஒரு காரியம் இயேசுவை மேன்மைப்படுத்தினார்கள். அவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள் என்று அறிந்து, பேதமை உள்ளவர்கள் என்று அறிந்து அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அல்லேலூயா. அவர்கள் வேறு எந்த விதமான தீமையான எண்ணங்கள் அவர்களுக்குள்ளே இல்லை. அவர்களுடைய எண்ணங்கள் பிரதானாசிரியர் மற்ற கூட்டத்தை எதிர்க்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள்ட்ட இல்லை. எல்லாரும் சத்தியத்தறிந்து அவருடைய பிள்ளைகளாய் மாற வேண்டும், அரவணைக்கிற ஒரு அறிவு தான். அல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் கொல்லுகிறவர்களாய் அல்ல, ஜனங்களை உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற அந்த ஒரே நோக்கத்தோடு காணப்பட்டார்கள். அல்லேலூயா. அதை பார்த்துதான் அவர்களுக்கு ஆச்சரியம். அல்லேலூயா. அவர்கள் இயேசுவோடு கூட இருந்து என்று அறிந்து கொண்டார்கள். சொஸ்தமாக்கப்பட்ட மனுஷன் அவர்கள் அருகே நிற்கிறதை கண்டபடியாக எதிர்பேச அவர்களுக்கு இடமில்லை. அல்லேலூயா. சொஸ்தமாக்கப்பட்ட மனுஷன் அங்க கூட தான் இருக்கிறான்.
அப்போஸ்தலர் கூட தான் இருக்கிறான், பேதுருவோடு கூட தான் இருக்கிறான். அவன் சுகப்பட்டது எல்லாரும் அறிந்து கொண்டார்கள். எல்லாரும் கர்த்தருக்கு மகிமை, தேவனுக்கு மகிமை செலுத்தி விட்டார்கள். ஆகவே எதிர்பேச அவர்களுக்கு வழி இல்லை. அல்லேலூயா. அப்போ அவங்கெல்லாம் அப்போஸ்தலரை குற்றப்படுத்த வழி இல்லை, அவர்களை தண்டனை கொடுக்க வழி இல்லை.
Hallelujah.
அவர்கள் அற்புதம் செய்த அற்புதம் பக்கத்திலே இருக்கு. இவ்வளவு பெரிய அற்புதத்தை யாரும் எதிர்பார்க்கவில்லை. எதிர்பார்க்காத ஒரு அற்புதத்தை கர்த்தர் நிறைவேற்றி விட்டார். ஆகவே அங்கே அப்போஸ்தலரை குற்றம் சாட்டவோ அவர்களை தண்டிக்க அவருக்கு வழி காணாமல் திகைத்துக் கொண்டு நிற்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் ஆலோசனை சங்கத்தை விட்டு வெளியே போகும்படி கட்டளையிட்டு தங்களுக்குள்ளே யோசனை பண்ணி கொண்டு, இந்த மனுஷரை நாம் என்ன செய்யலாம்? எருசலேமில் வாசம் பண்ணுகிற எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி வெளியரங்கமான அற்புதம் இவர்களால் செய்யப்பட்டது, அதை நாம் இல்லை என்று சொல்லக்கூடாது. அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அப்போஸ்தலரை வெளியே தள்ளுகிறார்கள். அதுக்கப்புறம் அந்த சங்கத்தார் தீர்மானம் பண்ணுகிறார்கள், இவர்கள் செய்த வெளியரங்கமான அற்புதத்தை நாம் இல்லை என்று சொல்லக்கூடாது. அல்லேலூயா. அப்ப வெளியரங்கமாக அற்புதம் இந்தியாவில் நடக்க வேண்டும்.
Hallelujah.
வெளியரங்கமான அற்புதம் இந்தியாவில் நடக்கிற போது அது இல்லை என்று சொல்லக்கூடாது என்று ஜனங்கள் சொல்லும் போது அவர்களுக்கு ரட்சிப்பு சமீபமாயிருக்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
அப்படிப்பட்ட ஊழியத்தை தேவ தாசர்கள் வெளியரங்கமான அற்புதத்தை செய்து காட்ட வேண்டும். அல்லேலூயா. எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் வெளியரங்கமான அற்புதத்தை செய்யும் பொழுது அதை இல்லை என்று மறுதலிக்கக்கூடிய அந்த கிரியை இல்லாதபடிக்கு இங்கே பிரதான ஆசாரியர் மற்றவர்களும் சங்கத்தார்களும் அந்த அற்புதத்தை இல்லை என்று சொல்லக்கூடாது, அது வெளியரங்கமான ஒரு அற்புதம். அப்ப பாதி மனம் திரும்பிட்டாங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பிள்ளைகளை துன்புறுத்த வேண்டும் அழைத்துக் கொண்டு வந்த அவர்கள் கண்ட அற்புதத்தினாலே பாதி அளவுக்கு மனம் திரும்பி விட்டார்கள். இல்லை என்று சொல்லக்கூடாது என்று அவர்களே சொல்லுகிறார்கள். அல்லேலூயா. சிலவங்க ஆண்டவரை குறித்ததான எதிரிகள் பலவிதமான ஆண்டவர் செய்த அற்புதத்தை கூட மறைப்பார்கள். ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கும்போது அற்புதம் செய்தாலும் அது ஒரு பெரிய குற்றம் என்று சொல்லி வாதிட்ட அதே கூட்டம் தான் இந்த அப்போஸ்தலரால் செய்யப்பட்ட அந்த அற்புதத்தை மறுதலிக்க கூடாதபடிக்கு அந்த அற்புதம் வெளியரங்கமான அற்புதம், அதை இல்லை என்று சொல்லக்கூடாது என்று தீர்மானம் எடுத்தார்கள். அல்லேலூயா. ஆயினும் அதிகமாக ஜனத்துக்குள்ளே பரம்பாதபடிக்கு இது முதல் ஒருவரோடும் இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாது, அவர்களை உறுதியாய் பயமுறுத்தி கொண்டு வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு அவர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து எவனும் பேச போதிக்க கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அற்புதத்தை கண்டுட்டாங்க, ஆண்டவர் தான் செய்தாரு, இயேசுவின் நாமத்தினால் செய்யப்பட்டது எல்லாம் அறிந்து கொண்டார்கள். ஆனாலும் மனம் திரும்பவில்லை. அல்லேலூயா. அன்னாவும் காய்பாவும் மனம் திரும்பல. அவர்கள் யூத சமயத்தை தூக்கி நிறுத்துவதிலே, அதை உயர்த்துவதிலே, அதற்காய் பாடுபடுவதிலே, அதில் தான் தங்கள் காலத்தை செலுத்துவதற்கு தீர்மானம் பண்ணினார்களே ஒழிய இயேசு செய்த அற்புதத்தை கண்டு அவர்கள் மனம் திரும்பவில்லை. அவர்கள் மறுபடியும் அவர்கள் கண்ணிருந்த குருடராய் காணப்பட்டார்கள். உண்மை தெரிந்ததை கண்டுபிடிக்க ஒரு திராணி இல்லாத ஜனங்களாய் அவர்கள் காணப்பட்டார்கள். மறுபடியுமாக அவர்கள் தீர்மானம் எடுக்கிறார்கள், இந்த நாமத்தை குறித்து எவ்வளவு பேசக்கூடாது, இதை பத்தி நீ பேசவே கூடாது. ஆனா அற்புதம் நடக்கு, ஆண்டவர் வல்லமை வெளிப்படுத்தி விட்டு அப்போஸ்தலர் நிற்கிறார்கள், சுகமாக்கப்பட்டு நிற்கிறார். ஆனால் ஒரு மொட்டை வாதம், ஒரு வரட்டு வாதம், ஒரு அறியாமையின் வாதம், பிடிவாத வாதம், இந்த நாமத்தை குறித்து இனிமே எவ்வளவு பேசக்கூடாது என்று சொல்லி அவர்கள் அப்போஸ்தலர் கட்டளையிட்ட கூட அப்போஸ்தலர் திட்டம் தெளிவுமாய் சொன்னார்கள். பேதுரு யோவான் அவர்களுக்கு பிரயோஜனமாக தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனுக்கு முன்பாக நியாயமாய் இருக்குமா என்று நீங்களே நிதானித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சொல்றது என்ன காரியம்? இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று சொல்லுகிறீர்கள். அப்படி சொன்னா அது தேவனுக்கு முன்பாக நியாயமாய் இருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள் என்று சொல்லி எதிர்த்து பேசுகிறார்கள். அல்லேலூயா. அவர்கள் உண்மையை மறைக்க வேண்டும் என்று அவர்கள் பிரயாசப்படுகிறார்கள். நாங்க உண்மையை மறைக்க மாட்டோம், அது தேவனுக்கு முன்பாக அது நியாயம் அல்ல, நீதி இல்லை. ஆகவே அந்த காரியத்தை தொடர்ந்து நாங்கள் செய்வோம் என்று சொல்லி அங்க அப்போஸ்தலர் உறுதியாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் பேசக்கூட பேசாமல் இருக்க கூடாது என்றார்கள். நாங்கள் கண்டதை கேட்டதெல்லாம் பேசுவோம். அல்லேலூயா. கர்த்தர் எங்களுக்கு செய்த, எங்கள் வாழ்க்கையில் செய்த, எங்கள் மூலம் செய்த எல்லா நன்மைகளுக்காக, அற்புதங்களுக்கு, அதிசயங்களுக்காக அவரை குறித்து நாங்கள் பேசாமல் இருக்க எங்களால் முடியாது என்று தீர்மானம் எடுத்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நடந்த சங்கதியை குறித்து எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்தினபடியால் ஜனங்களுக்கு பயந்து அவர்களை தண்டிக்க வகையும் காணாமல் அவர்களை பயமுறுத்தி விட்டு விட்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஒண்ணுமே செய்ய முடியல. ஜனங்கள்லாம் கூட்டிட்டாங்க. தேவாலயத்துல அந்த எருசலேமில தேவாலயம் அநேகர் கூடுகிற இடத்துல சங்கம் கூடினபடினாலே, அங்கே வெளியரங்கமான அற்புதம் நடந்தபடினாலே வெகு ஜனங்கள், வெகு ஜன குறைந்த ஜனங்கள் தான் அப்போஸ்தலருக்கு விரோதமாக எழும்பி தீர்மானம் எடுக்க பார்த்தார்கள். ஆனால் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க வேண்டிய ஜனங்கள் சப்போர்ட்டாக இல்லை. அவரெல்லாம் சொன்னாங்க, இவர் தேவனால் தான் இந்த அற்புதம் நடந்திருக்கு, தேவனை மகிமைப்படுத்துகிறோம், இப்படிப்பட்ட அற்புதத்துக்காக இயேசுவை நாங்கள் நம்புகிறோம் என்கிற தோரணையில ஜனங்கள் இருந்தபடினாலே அவர்கள் ஒன்று காணாம அவங்களை விட்டுட்டாங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the இந்திய தேசத்தில் இருக்கிற நாம, தமிழ்நாட்டில் இருக்கிற நாம இப்படிப்பட்ட வெளியரங்கமான அற்புதத்தை கர்த்தர் நடத்தும்படியாக நாம் செபிக்கிற பொழுது இந்த ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டு ஜனருடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு எல்லாம் ரட்சிக்கப்படுவதற்கு அது ஏதுவாக இருக்கிறது. அல்லேலூயா. எதிராளிய பிசாசனும் இங்க அற்புதம் நடக்கக்கூடாது, அதிசயம் நடக்கிற உண்மை தெரியக்கூடாது, எல்லாம் ஒளிச்சு வைக்கும், கிறிஸ்தவர்களை மறைச்சு வைக்கவும் அவன் திட்டம் சதி திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கிறிஸ்தவர்கள் வெளிப்பட்டு தேவனுடைய வல்லமை வெளிப்படுத்த வேண்டும். ஒரு சாட்சியுள்ள ஜீவியம் கர்த்தருடைய பிள்ளைகள் செய்ய வேண்டும். அதை தேவன் விரும்புகிறார். எதிராளிய பிசாசானவன் அதை விரும்பவில்லை. அல்லேலூயா. தேவனுக்காக நாம் எழும்பியிருக்கிற நாம சத்துருக்கும் சத்துருவின் அடிமைகளுக்கும் நாம செவி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அல்லேலூயா. அடுத்த சம்பவத்தை பார்க்கிறவர் பார்க்கிற பொழுது விடுதலையாக்கப்பட்ட அப்போஸ்தலர்கள் நேர அவர்களோடு இருந்தவர்களோடு சேர்ந்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது. அவர்கள் விடுதலையாக்கப்பட்ட பின்பு தங்களை சேர்ந்தவரிடத்தில் வந்து பிரதானாசாரியரும் மூப்பர்களும் தங்களுக்கு சொன்ன யாவையும் அறிவித்தார்கள். அல்லேலூயா. தங்களை சேர்ந்தவர்கள் இல்லை, எருசலேம் சபையார், எருசலேம் சபையாக கூடியிருக்கிற ஒரு சூழ்நிலை. ஐயே, ஆதி கிறிஸ்தவர்கள் எருசலேம் தேவாலயத்தை தான் தங்களுக்கும் தேவாலயமாக வைத்திருந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆகவே அவர்கள் தனிப்பட்ட வீடுகளை கூடி ஆராதித்தாலும் கூட அவர் பொதுவாக சந்திக்கிற ஒரு இடமாக எருசலேம் தேவாலயம் சுற்றியுள்ள கா-, பட்டணங்கள் காணப்பட்டது. அவர்கள் கடந்து வந்து தங்களை சேர்ந்தவர்களிடத்தில், அல்லேலூயா, தங்களை சே-, அப்ப ஒரு ஐக்கியமாய் கூடி அப்போஸ்தலர்கள் செய்த அற்புதத்தை, ஆண்டவர் நிகழ்த்தின அற்புதத்தை, அங்கே பிரதானாசாரியர்களும் அவர்களும் செய்த வம்பான காரியத்தை சிறைப்படுத்தி விசாரித்து வெளியே விட்ட சம்பவத்தை எல்லாவற்றையும் தங்களை சேர்ந்தவரிடத்தில் விலாவாரியாக விவரித்து சொன்னார்கள். அல்லேலூயா. அப்ப அது ரொம்ப அற்புதமான ஒரு காரியம், முத முத நடந்த சம்பவம். ஆகவே எல்லாரும் ஆச்சரியமாய் பார்த்து கொண்டிருந்தார்கள், பிரமிப்பாய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அடிக்கடி இந்த வசனத்தை கேட்கிறபடினாலே அந்த பிரமிப்பும் அந்த ஆச்சரியமும் அந்த தேவனுடைய மகிமையை நாம் உணராமல் இருந்தாலும் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் நம்மை அப்படி உணர்த்துவிப்பாராக. அல்லேலூயா. புறஜாதிகள் கொந்தளித்த ஜனங்கள் விருதா காரியங்களை சிந்திப்பானேன்? கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் கூட்டம் கூடினார்கள் என்று தேவரீர் உம்முடைய தாசனாகிய தாவீதின் வாக்கினால் உரைத்தீரே. அந்தப்படி உம்முடைய கரமும் உம்முடைய ஆலோசனையும் முன் குறித்தவை யாவையும் செய்யும்படி ஏரோதும் பொந்தி பிலாத்தும் புறஜாதிகள் யாவரும் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட நீர் அபிஷேகம் பண்ணின உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவுக்கு விரோதமாய் மெய்யாய் கூட்டம் கூடினார்கள்.
இப்பொழுது கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்துவதை தேவரீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளம் அற்புதங்கள் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். அல்லேலூயா. அடுத்து நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், அவர்கள் கூடி இருந்த வேளையில இந்த நடந்த சங்கதி எல்லாம் விவரித்து சொன்ன பொழுது அங்குள்ள எல்லா ஜனங்களும் சங்கீதம் இரண்டாம் சங்கீதம் அவர்களுக்கு ஞாபகம் வந்தது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன், அவருடைய மேசியாவை விரோதமாய் எழும்புவார்கள் ஏன் என்று சொல்லி அவர்கள் சம்பாஷிக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய கிறிஸ்துவுக்கு விரோதமாக பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரி ஏகமாய் கூட்டம் கூடினார் என்று தேவன் உம்முடைய தாசனாகிய தாவீதின் வாக்கினாலே உரைத்தீரே. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த வசனத்தின்படியாக ஏரோது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இயேசுவின் சீஷரை எதிர்த்தார். அன்னாவும் காய் பிரதானஆசாரியர்கள் யூத சங்கம் அவர்களை எதிர்த்தது. ரோமர்கள் எதிர்த்தார்கள். பொந்தி பிலாத்து எதிர்த்தான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பொந்தி பிலாத்து இரக்கம் பாராட்டினாலும் ரோமருடைய கட்டளை, அந்த ரோம சீசருடைய கட்டளையின்படி அந்த கொள்கைக்கு ஈடாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் கிறிஸ்துவுக்கு விரோதமாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அவர்கள் எல்லாரும் ஆண்டவருக்கு விரோதமாக இருந்தாலும், ஆண்டவர் நாமத்திற்கு விரோதமாக, ஆண்டவருடைய அஹ், பரலோக பிதாவுடைய அஹ், பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக இருந்தாலும் இங்க வேதம் சொல்லுகிறது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்போது கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்தல் தேவரை கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாய் இயேசுவின் நாமத்திலே அடையாளம் அற்புதங்கள் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பின்பற்ற வேண்டும். பரலோக பிதாவை மகிமைப்படுத்த வேண்டும். எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும். எல்லாருடைய கண்களும் திறக்கப்பட வேண்டும். எல்லோரும் திருச்சபையை கூட்டி சேர்க்கப்பட வேண்டும். இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். இதை தைரியமா இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தேவனிடத்திலே ஜெபித்தார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபித்த வேளை கர்த்தர் இங்கே அற்புதம் செய்கிறார். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவ வசனத்தை தைரியமாய் சொல்லுகிறார்கள். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். அந்த இடம் அசைந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மறுபடியும் ஆண்டவர் உறுதிப்படுத்தினார். பரிசுத்த ஆவியார் இறங்கினார். அந்த இடம் அசைந்தது. எப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நமக்கு வேணும்? பரிசுத்தா இறங்கும் பொழுது அந்த இடம் அசைய வேண்டும். நாம் பற்பல பாஷைகளை பேச வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். ஆதி அப்போஸ்தலருக்காக நடந்த அற்புதங்களை நாம் செய்ய வேண்டும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பேதுரு மற்ற அப்போஸ்தலர் இந்த காரியத்தை, இந்த ஊழியத்தை நன்றாய் நிறைவேற்றுகிறதை, தேவ சித்தத்தை பூர்ணமாய் நிறைவேற்றுகிறதை இந்த வசனங்கள் மூலமாய் நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா.
கர்த்தர் எல்லா வசனங்களையும் ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம்.